பொண்ண பார்த்தேன், நீ என் மனச கோபக்கார அண்ணன் கூட நான் சரி கட்ட போறேன் எப்ப நானும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் வீடியோ சாங்க. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்சவங்க பிக்கை வந்து ஆட் பண்ணி எப்படி ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து ரேட் பண்ண பார்த்தா உங்களுக்கு alight motion application தேவை. அதுக்கு ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயில் வந்து இருக்குது. கொட்ட ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தோன்னா இருக்கிறீங்களா ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இருங்க, இங்கே மேலே வந்து ப்ராஜெக்ட் வந்து செலக்டாக செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு கீழே பார்த்தா புக் மார்க் ஆப்ஷன் ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் ப்ளஸ் மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணி சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் நீங்கள் வந்து லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஒரு ஷார்ட் டேட் வந்து பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு இதில் யூஸ் பண்ணிருக்கான மெட்டீரியலுக்கான புக் மார்க் ஆப்ஷனுக்கான லிங்க்கும் நெக்ஸ்ட்டு இதில் நெக்ஸ்ட்டு வேறு எதுவும் இல்லை. நீங்கள் புக் மார்க் ஆப்ஷனுக்கான லிங்க் மட்டும் ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதில் யூஸ் பண்ணிக்கிற பிக் வேணால் நம்ம டெலிகிராம் சேனல் வந்து இருக்கும். நீங்கள் வந்து பிக் வந்து டவுன்லோட் பண்ணி இதே சேம் பிக் நீங்கள் வந்து யூஸ் வந்து பண்ணிக்கலாம். நம்ம எப்படி எடிட் வந்து பண்ணுறது மட்டும் கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் அண்ட் செலக்ட் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணி ஃபஸ்ட் அது ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ ஆட் பண்ண போகிற பிக் வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். ஓகே, பிக்கு செலக்ட் வந்து பண்ணிவிட்டு ப்ளஸ் அண்ட் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரெட் சைட் ஆல் பார்த்தா 3 ஆல் சர்க்கிள் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஆனால் ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் செட் வந்து பண்ணிவிட்டு இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த குரூப் 1ன்ற லேயருக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இந்த லேயருக்கான குரூப் எண்டு வந்து எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு போயிட்டு அந்த லேயர் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிடுங்க. இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்து மேலே இருக்கிற நியூ ஆட் பண்ணி லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டு சேம் லேயர் காப்பியில் வந்து போயிட்டு இங்கே பார்த்தா பேஷன் ஸ்டைல் சொல்ல ஸ்மால் லேயர் இருக்கா அந்த லேயரை வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி நம்ம ஷீட் வந்து வரணும். அதில் கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். இப்போ வந்து ஆல்ரெடி பேக் லேஞ்ச் பாருங்க, அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணி டிலைட் வந்து பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு 4:9லேருந்து லாஸ்ட் வரையும் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணணும். Book mark to book mark எப்படி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து book mark to book mark வந்து கட் பண்ணி வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். கரெக்டாக வந்து 4:9 வந்துருங்க. வந்துட்டு இருங்க, வந்துட்டு இங்கே பார்த்தா ரைட் சைடு டவுன் பார்த்தா ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு மீடியா வந்து சூஸ் பண்ணிவிட்டு எடிட் பண்ண போகிற பிக்கை நீங்கள் வந்து நான் ஒரே பிக்கை உங்களுக்கு வந்து ஆட் வந்து பண்ணிக்கிறேன். பிக் வந்து கிளிக் வந்து பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சோன்னா இந்த பிக் வந்து லாஸ்ட் வரையும் நீங்கள் வந்து எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. ஒரே சிம்பிள் ஒரே ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணுறதா இருந்தால் வந்து பிக் வந்து கட் வந்து பண்ணுறதா இருக்கும். கரெக்டாக நம்ம வந்து book mark to book mark வந்து கட் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மல்டி பிக்காக வந்து சூஸ் பண்ணுறதா இருந்தால் டிஃப்ரெண்ட்டான பிக் ஒரு பிக்காக நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. நான் எப்படியே வந்து பிக் வந்து லாஸ்ட் வரையும் நான் வந்து கட் வந்து பண்ணிக்கிறேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் வரைக்குமே நான் வந்து பிக் வந்து ஒரே பிக்காக நான் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த லேயருக்கு வந்து எப்படி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண மாட்டேன் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். கீழே பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு லேயருக்கு பாருங்கள். அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி லேயர் காப்பியில் வந்து போயிட்டு இந்த காப்பி லேயர் ஆப்ஷன் போய் லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு மேலே பார்த்தா ஒரு லேயர் வந்து ஆட் பண்ணி பாருங்கள். அந்த லேயர் வந்து நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணுறதா இருக்கும். இங்கே அப்படியே சைடில் மூவ் பண்ணிங்கன்னா அப்புறம் கண்ணைகள் மாதிரி வந்து சொல்ல பாருங்கள். இப்போ அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. கிளிக் வந்து பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் லேயர் வந்து ஸ்கிப் பண்ணி நெக்ஸ்ட் லேயர் பாருங்கள், வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயர் இதே மாதிரி வந்து ஒன்ஸ் ஒரு ஒரு லேயராக விட்டுட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து சைடில் வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகே, இது மாதிரி வந்து செலக்ட் வந்து பண்ணி முடிச்சோடனே நெக்ஸ்ட் இந்த லேயர் காப்பி ஆப்ஷனுக்கு அதை வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஷன் சைடு சொல்லிட்டு ஒரு ஸ்மால் லேயராக இருக்கு பாருங்க. அதை கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சாரி கரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஷீட் ஓப்பன் ஆகும். அந்த கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்ல வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக அந்த எஃபெக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண சூஸ் பண்ண எல்லா லேயருமே உங்களுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த லேயர் மட்டும் நீங்கள் என்ன பண்ணால் லேயர் சூஸ் பண்ணிவிட்டு இப்போ செலக்ட் பண்ண எல்லா லேயருமே இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் டாப் 3 டாட் சர்க்கிள் இருக்கு பாருங்க. அதை கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இந்த செகண்டாக இருக்கிற லேயரையும் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட் எந்தெந்த லேயர் வந்து இப்போ வந்து செலக்ட் பண்ணால் மிஸ் பண்ணுமோ அந்த எல்லா லேயரையும் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு இந்த எஃபெக்ட் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுவார். அதே லேயர் காப்பி வந்து சூஸ் பண்ணிவிட்டு பேஸ் நைன் பார்த்து ஸ்மால் லேயரை வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு இருங்க, டேரெக்டாக ஆட் ஆயிடுச்சு. ஓகே, அந்த ஸ்மால் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன் வந்து ஒயிட் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த எஃபெக்ட்டை வந்து அந்த லேயர் நீங்கள் செலக்ட் பண்ணால் எல்லா லேயருக்குமே வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்தீங்கன்னா அந்த குரூப் 1 ஒரு ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா பிளெண்டிங் அண்ட் ஒபாசிட்டி அதை வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மாஸ்க்னு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சிம்பிளாக அந்த ஃப்ரேம் வந்து அந்த எஃபெக்ட் வந்து அந்த ஃப்ரேம் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த கீழே பார்த்தா ஒரு லேயர் இருக்கு பாருங்கள். அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து டாப்பில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணிவிட்டு அதுக்கான கண்ணாய்க்கான் மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணி விட்டுருங்க. விட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப் தான் செட்டிங் பண்ணி ஆஃப் பண்ண பட்டன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி சேவ் ஆப்ஷன் பண்ணி உங்கள் வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.